நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக ரோமியர் பதினான்கு ஏழிலிருந்து பதினான்கு முடிகை நம்மிடைய எவரும் தமக்கென்று வாழ்வதில்லை தமக்கென்று இறப்பதும் இல்லை வாழ்ந்தாலும் நாம் ஆண்டவருக்கென்றே வாழ்கிறோம் இறந்தாலும் ஆண்டவருக்கென்றே இறக்கிறோம் ஆகவே வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் ஆண்டவருக்கே உரியவர்களாய் இருக்கிறோம் ஏனெனில் இறந்தோர் மீதும் வாழ்வோர் மீதும் ஆட்சி செலுத்தி கிறிஸ்து இறந்தும் வாழ்கிறார் அப்படி இருக்க நீங்கள் ஏன் உங்கள் சகோதரர் சகோதரிகளிடம் குற்றம் காண்கிறீர்கள் ஏன் அவர்களை இழிவாக கருதுகிறீர்கள் நாம் அனைவருமே கடவுளின் நடுவர் இருக்கை முன் நிறுத்தப்படுவோம் அல்லவா ஏனெனில் ஆண்டவர் சொல்கிறார் நான் என்மேல் ஆணையிட்டுள்ளேன் முழங்கால் அனைத்தும் எனக்கு முன் மண்டியிடும் நாவு அனைத்தும் என்னை போற்றும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ ஆகவே நம்முள் ஒவ்வொருவரும் தம்மை குறித்தே கடவுளுக்கு கணக்கு கொடுப்பார் ஆகையால் இனி ஒருவர் மற்றவரிடம் குற்றம் இருப்போம் மேலும் சகோதரர் சகோதரிகளுக்கு தடைக்கல்லாகவோ இடையூறாகவோ இருப்பதில்லை என தீர்மானித்துக் கொள்ளுங்கள் தன்னிலேயே எப்பொருளும் தீட்டானது அல்ல என ஆண்டவர் யேசுவுடன் இணைந்து வாழும் எனக்கு தெரியும் இது என் உறுதியான நம்பிக்கை எனினும் ஒரு பொருள் தீட்டானது என கருதுவோருக்கு அது தீட்டானதாகவே இருக்கும் சிந்தனை இயேசு கிறிஸ்து இறந்து உயிர்த்தெழுந்த காரணத்தால் அவர் வாழ்வின் மீதும் சாவின் மீதும் ஆட்சி புரியும் ஆண்டவராக திகழ்கிறார் எனவே கிறிஸ்துவர் வாழ்வில் தன்னலத்துக்கு இடமே இல்லை நம்மிலும் பிறரிலும் இயேசுவின் சாயல் பதிந்திருப்பதால் நாம் அவரை பின்பற்றி வாழும்போது இயேசுவின் ஆட்சிக்கு பணிந்து வாழ்பவர்களாவோ எனவே இனி ஒருவர் மற்றவரிடம் குற்றம் காணாதிருப்போம் மேலும் சகோதரர் சகோதரிகளுக்கு நாம் தடைக்கல்லாகவோ இடைவராகவோ இல்லாமல் நாம் இருக்க நாம் முயல்வோம் ஒவ்வொரு நாளும் இன்றியனை எண்ணி நம் ஆண்டவரில் முழு விசுவாசம் வைத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம் ஆண்டவரோடு ஒன்றித்து வாழ நாம் முயல்கின்ற போது எல்லாம் அல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார் ஆமேன்